அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் கிறிஸ்துவனாகவா கிறிஸ்துவுக்குள்ளாகவா, இந்த ரெண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவனாக நம்ம வாழணும்னு தான் தேவனிடத்திற்காக அவர் அண்டிக் கொள்ளும்படியாக நம்ம சர்ச்சுக்கு வரோம், தேவனோட ஆலயத்துக்கு நம்ம வந்து சேர்றோம். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நமக்கு எப்பொழுதுமாக உள்ளுக்குள்ளாக ஒரு குற்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தேவனுக்கு முன்பாக நம்முடைய செய்கைகள் எந்த விதத்திலும் தேவனுக்கு முன்பாக பாவமான செயலாக இருந்துடக்கூடாது. ஒவ்வொரு காரியத்திலும் நாம் எச்சரிக்கையாகவே இருப்போம். எப்படி பார்த்தீங்கன்னா, ஒருவேளை இன்னைக்கு நான் பேசினது தப்போ, அது ஆண்டவருக்கு விரோதமாயிருமோ, அதே போல நம்மை குறித்து யாராவது ஒருவர் ஒரு தவறாக பேசிடக்கூடாது, இவர்கள் கிறிஸ்துவராக இருந்துட்டு இப்படியெல்லாம் நடந்துக்கிறாங்களேன்னு ஒருவரும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு எப்பொழுதும் ஒரு எச்சரிக்கையாகவே இருப்போம். வேத வார்த்தையின்படியே தான் நம்ம நடக்கணும், இதை மீறி செயல் இருந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதுக்கு வேண்டி நம்ம அதிகமாக ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணிக்கிட்டே இருப்போம். நம்ம தேவைகளுக்காக நம்முடைய ஆண்டவரிடத்துல அநேக காரியங்கள், இது எல்லாமே ஆண்டவரே பாவமான செயலை நான் செய்திடக்கூடாது, என் கூட நீங்கள் இருங்க, எனக்கு ஒரு உணர்வை உண்டாக்குங்க, என் குடும்பத்தோட சூழ்நிலையை மாற்றுங்க, இது எல்லாமே இருக்கும். இது ஒரு கிறிஸ்துவனாக வாழ்வது. இப்போ நமக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். யாராவது பார்த்துட்டு நம்மளை பார்த்து நம்ம காது படுற மாதிரி நமக்கு முன்னாடி விட்டு பின்னாடி ஏதோ சொல்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அதாவது கிறிஸ்துவர்கள்னா இவர்கள் தான் உண்மையான கிறிஸ்துவர்கள், இது நம் காது படும்போது ரொம்ப சந்தோஷப்படுவோம். இதை தக்க வைத்து கொள்ளும்படியாகவும் நம்ம முயற்சி செய்து கொண்டே இருப்போம். இது ஒரு கிறிஸ்துவனாக வாழ்வது. இந்த வாழ்க்கையை காட்டிலும் கிறிஸ்துவுக்கு உள்ளாக வாழ்வது அதுதான் முக்கியம். அதுதான் பேதுருவும் பவுலும் சொல்றாங்க, தேவனை அறிந்து கொண்ட அறிவில் வளருங்கள் என்று. இதுக்கு உள்ளான ஒரு காரியத்தை பார்த்தீங்கன்னா, ஏன் தேவனை அறிந்து கொண்டு அவர் அறிகின்ற அறிவில் வளருங்கன்னு ஏன் சொல்றாங்கன்னா, இப்போ ஒரு பேதுருவை எடுத்துக்கொள்வோம்.
பேதுருக்கு குடும்பம் உண்டாயிருந்தது. அந்த குடும்பத்தெல்லாம் அவர் விட்டுட்டு தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து கூட ஊழியத்தில் அவரோட கூட இருந்தார். ஒரு கட்டம் வரும்போது பேதுரு சொல்றார், நாங்கள் எல்லாத்தையும் விட்டுருக்கோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? நாங்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு வந்துட்டோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? இந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா அவருக்கு உள்ளாகவும் இந்த உலகபூர்வமான காரியம் இருந்தது. தன் மனைவி பிள்ளைகளை விட்டுட்டு வந்திருக்கிறார். பின்பு பார்த்தீங்கன்னா இதே காரியத்தில் இருக்கும்போது தான் பேதுரு இயேசு கிறிஸ்துவை குறித்து சொல்கிறார், நீங்களும் என்னை விட்டு போக போறீங்களான்னு இயேசு கிறிஸ்து கேட்கும்போது, நாங்கள் எங்கே போவோம்? ஜீவனுள்ள வசனம் உங்கள்கிட்ட தானே இருக்குது, நீ தேவனுடைய குமாரனாகிய கிறிஸ்து. இதையும் வெளிப்படுத்துகிறார். அப்ப ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? இது பூமியிலிருந்து உனக்கு உண்டாகலை, இது பரலோகத்திலிருந்து உனக்கு இந்த வார்த்தைகள் வெளிப்படுத்திருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதே பேதுரு பின்பு இயேசு கிறிஸ்து சொல்றார், நான் பரலோகத்துக்கு நான் போயிடுவேன். அப்படி சொல்லும் போதும் அதே பேதுரு சொல்றார், நான் உங்களுக்கு வேண்டி நான் ஜீவனையும் கொடுப்பேன். அப்ப இயேசு கிறிஸ்து சொல்றார், இந்த இரவு நீ என்னை 3 தரம் மறுதலிப்பாய் என்று. சேவல் கூவும் முன்னே 3 தரம் என்னை மறுதலிப்பாய் என்று. அப்பொழுதும் இயேசு கிறிஸ்துவோட அவர் ஐக்கியமாக தான் இருந்தார். மற்ற 11 பேர், இவரோட அந்த 12 பேர்ல பார்த்தீங்கன்னா 11 பேர் இந்த வார்த்தையை சொல்ல, ஆனால் பேதுரு மட்டும்தான் சொல்லுகிறார். அங்கு அவருடைய விசுவாசத்தை பார்க்கணும். அதே விசுவாசத்தோடு தான் இயேசு கிறிஸ்து கெத்செமனே தோட்டத்தில் இருக்கும்போது அவரை கைது செய்ய வரும்போது வாளை எடுத்து காவலாளியை காதார வெட்டினார் பேதுரு. அப்பொழுதும் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து மேல இருந்த வைராக்கிய விசுவாசம். அதே இயேசு கிறிஸ்துவை கைது செய்து கொண்டு போகும்போது பேதுரு எல்லோருக்கும் பின்னாக வந்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையின்படி 3 தரமும் அவரை மறுதலித்தார். மூன்றாவது தரம் மறுதலிக்கும் போது இயேசு கிறிஸ்து பேதுரை காணும்போது அவர் கண்ணீர் சிந்தினார், துக்கப்பட்டார். அதே பேதுரு இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பின்னாடி அவர்கள் இரவெல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, ஒரு மீனும் கிடைக்காத போது கரையிலே நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அவர்களிடத்தில் அவரோடு இடைப்படுகிறார். அப்பொழுது அவர்களுக்காக புசிக்க மீன் பொரித்த மீனை கொடுக்கிறார்கள். உண்ணின பின்னாடி 12 பேர் இருக்கும் போதும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், பேதுருவை நீ எனக்கு பின்னாக வா. அவன் பின்னாக வரும்பொழுதும் சரி, அதற்கு முன்றாக 3 வார்த்தையிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பேதுருவிடத்தை கேட்கிறார், நீ என்னிடத்தில் அன்பு கூறுகிறாயா? அந்த 3 வார்த்தையிலும் சரி, நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஒரு வார்த்தையும் தனக்காக மறுதளித்த பேதுருவை பார்த்து சொல்லவே கிடையாது. ஆனால் அதே பேதுருவை தான் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அப்போஸ்தல ஊழியத்திற்கு அந்த பேதுருவை தான் முன்பாக நிறுத்தினார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எந்தவித காரியத்திலும் இருந்தும் பேதுரு தனக்கு விரோதமாக பேசின ஒரு காரியத்தையும் அவர் முன்னிட்டு அவனுக்கு அறியப்படுத்தலை. ஆனாலும் அழைத்த அழைப்பு அதன்படியே பேதுருக்கு கொடுத்தார். அதே போல நமக்குள்ள கிறிஸ்துவுக்குள்ளாக நம்ம எப்படி வாழறோம்னா, என் தேவன் எதை செய்தாலும் எனக்கு நன்மை தான் செய்வார் என்று எந்த ஒரு நெருக்கமான காரியம் வந்தாலும் நாம் மற்றவர்களிடத்தில் அதை குறித்து யாரிடமும் நம்ம பேசாமல், அதே ஒரு ஆசீர்வாதமான காரியம் வரும்போதும் அப்பொழுதும் சரி, அதை குறித்தும் மற்றவர்களுக்கு சொல்லாம, இதனால்தான் தேவன் அந்த காரியத்தை வைத்திருக்கிறார், அதை உணர்வு பூர்வமாக நாம் இதன்படியே நாம் ஒரே எண்ணம் தான், என் தேவன் எதை செய்தாலும் எனக்கு நன்மைக்கு தான் செய்வார் என்று ஒருவரிடத்திலும் இந்த காரியத்தை குறித்து நாம் பேசாமல், அவருடைய காரியம் இதற்காகத்தான் எனக்கு இந்த ஆசீர்வாதம் வந்தது, இந்த காரியத்தினால்தான் எனக்கு ஒரு நெருக்கம் வந்ததுன்னு நாம் உணர்வுபூர்வமாகவே நாம் உள்ளத்துக்குள்ளே இருக்கும்போது தான் நாம் எப்படியாக இருப்போம் என்றால், கிறிஸ்துவுக்குள்ளாக, கிறிஸ்துவனாக வாழ்வதல்ல, கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு வாழ்க்கை என்பது இதுதான் நம்மை ஒரு மாற்றத்தை கொண்டு வருவது மட்டுமல்ல, ஒரு ஆவிக்குரிய ஒரு மனுஷனாக நம்மை மாற்றும். இதுதான் தேவனை அறிகின்ற அறிவு. சரி, இந்த நாளிலும் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய ஞானமான காரியத்தை பரிசுத்தாவின் வெளிப்படுத்தினது மூலியமாக நன்றியை செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்க தேவனே உம்முடைய நாமம் ஒன்றுக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென்.